யுத்தம் காரணமாக கடந்த 35 வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதியூடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. அதனால் பயணிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை வரை மாத்திரமே பயணம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த 10ஆம் திகதி நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி வரை பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேருந்து சேவை தொடர்பிலான நேர அட்டவணை பின்னர் அறிய தரப்படும் என யாழ் பிராந்திய போக்குவரத்து சபை முகாமையாளர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக புரசிங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பாதையானது திறக்கப்படாமல் இருந்து ஒரு 40 ஆண்டு காலமாக எங்களுக்கு மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்ட ஒரு பாதையாக இருந்தது. இப்போது மக்களுக்கு போக்குவரத்து வசதி செய்திருக்கிறார்கள். அது பெரிய ஒரு விடயம். இது என்ன காரணம் என்று சொன்னால், முக்கியமாக எங்களுடைய ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். எனவே இந்த பாதையை திறந்ததில் நாங்கள் எல்லாரும் பெருமை அடைகின்றோம். முக்கியமாக கேட்டுக்கொள்கிறேன் என்றதுன்னா, பாதை திறந்த மாதிரி இல்லை, எங்களுடைய மக்களுடைய காணிகளையும் விட்டுத்தர வேண்டும் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன். மற்றது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய ஜனாதிபதி ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு நல்ல ஒரு திட்டத்தை செய்து தர வேண்டும் என்பது இதன் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த தினம். ஏனென்றால் சுமார் 40 வருடங்களின் பின்பு இந்த திறக்கப்பட்ட இந்த பாதையினூடாக புதிய பஸ் சேவை ஒன்றை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், 164 என்ற இந்த ரூட் நம்பர் பஸ் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பித்து பலாலி வீதியூடாக வந்து இந்த டி ஜங்ஷனை அடைந்து காங்கேசன்துறை, கீரிமலை போன்ற இடங்களுக்கு சென்ற பஸ் இப்பொழுது 35 வருடமாக இந்த பஸ் சேவை நடைபெறவில்லை. மிக விரைவில் நாங்கள் எல்லாத்தையும் இந்த பாதைகளையும் திறந்துவிட்டு அடுத்தாக இந்த காணிகளையும் மக்களின் காணிகளை மக்களுக்கு கையளிக்கிற நடவடிக்கைகளையும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் இன்னும் 2 பஸ் சேவைகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசித்துள்ளோம்.
இதேவேளை கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக போக்குவரத்து செய்ய முடியாத நிலையில் காணப்பட்ட மட்டக்களப்பு சந்திவெளி திகிலிவட்டை கிராமங்களை இணைக்கும் இயந்திர படகு சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 8 மாதங்களாக இதனூடான போக்குவரத்து இடம்பெறாத நிலையில் மட்டக்களப்பு உதவி உள்ளூராட்சி திணைக்களத்தின் ஏற்பாட்டில் சுமார் 22 லட்சம் ரூபாய் நிதியில் வீதி திருத்தி அமைக்கப்பட்டு